ஒரு சில வசனங்களை கொண்டு இந்த செய்தியிலே அல்லது இந்த தொடரிலே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அதற்கு முதலாவதாக மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 18வது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லி இருக்கிறார். அதாவது என் சபையை கட்டுவேன் என்று கர்த்தரே ஆண்டவரே சொல்லி இருக்கிறார். யாருடைய சபை? என்னுடைய சபையை கட்டுவேன். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் சபையை கட்டுவேன் என்று. சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் என்ன தொடர் அல்லது என்ன தொடர்பு என்பதை நாம் பார்க்கும் பொழுது, சபையை நானே கட்டுவேன் என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 16:18 சொல்லியுள்ளார். அதே போல அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை என்று இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் எழுதியிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை. இந்த இடத்துல கூட தேவன் என்கிறதான இந்த இடத்துல கிறிஸ்து என்று நாம் படிக்க வேண்டியதாக இருக்கிறது. தேவனுடைய குமாரன் என்று நாம் படிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 47வது வசனத்துல நாம் படித்தோம், ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று. அந்த சபைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் இந்த வசனங்களின் வழியாக ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவே சபையை கட்டுவேன், என் சபையை கட்டுவேன் என்று மத்தேயு 16:18 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே அவர் அவருடைய சொந்த ரத்தத்தினாலே சபையை சம்பாதித்தார் என்றும் நாம் படிக்கிறோம். கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, சபைக்கு அஸ்திபாரம் கிறிஸ்து என்று நாம் வாசிக்கிறோம். அதாவது சபைக்கு மூலக்கல்லாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இருக்கிறார். சபைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருக்கிற தொடர்பு எவ்வளவு நெருக்கமாக, எவ்வளவு அந்யோன்யமாக அந்த சபைக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை நீங்கள் வேத வசனத்தை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதே போல எபேசியர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார். சபை ஒன்று இருந்தால் அந்த சபைக்கு கிறிஸ்து தான் தலைவராக, தலையாக இருக்க முடியும். பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் ஏறக்குறைய 4 வசனங்களை படித்தோம். என்னென்ன வசனம்? மத்தேயு 16:18, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். இயேசு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இருக்கிற தொடர்பு. இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் 28வது வசனம், தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை, அவரே சபையை தம்முடைய ரத்தத்தினால் சம்பாதித்தார். மூன்றாவதாக 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்தோம். சபைக்கு கிறிஸ்துவே அஸ்திபாரமாக, அவரே ஃபவுண்டேஷனாக, ஃபவுண்டராக இருக்கிறார். பிரியமானவர்களே, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இது மட்டுமல்ல பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது கிறிஸ்து சபைக்கு மணவாளனாக இருக்கிறார், சபை கிறிஸ்துவின் மணவாட்டியாக இருக்கிறது. இதை நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரத்திலேயும் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்திலேயும் கூட இதை நீங்கள் படித்து பார்க்க முடியும். கிறிஸ்து சபைக்கு மணவாளனாக, சபை கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள தொடர்பை நாம் படித்து பார்க்கும் பொழுது அவருக்கும் சபைக்கும் எவ்வளவு நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது என்பதை இந்த வசனங்களின் வழியாக நாம் அறிந்து கொண்டோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட கிறிஸ்துவ மார்க்கத்திலே ஏறக்குறைய 45,000 பிரிவுகள் இருக்கிறது. இதை எப்படி சொல்வார்கள் என்றால் 45,000 டெனாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டெனாமினேஷன் என்றால் பிரிவுகள். கிறிஸ்துவுக்குள்ளே, கிறிஸ்துவின் சபைகளிலே 45,000 பிரிவுகள். இந்த 45,000 பிரிவுகளிலே எந்த ஒரு சபை கூட முதலாம் நூற்றாண்டிலே இருக்கவில்லை. பிரியமானவரே, இவைகள் எல்லாம் கூட மூன்றாவது நூற்றாண்டை தொடர்ந்து வரிசையாக ஒவ்வொரு மனிதர்களாலே ஸ்தாபிக்கப்பட்டதான சபைகள், மனிதர்களாலே உருவாக்கப்பட்ட சபைகள். இந்த சபைகளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்னும் வருகிற தொடர்களிலே நாம் இந்த சபை யாருடைய சபை, ஒரே சபை, புதிய ஏற்பாடு போதிக்கிற சபை, அந்த சபையினுடைய பெயர் என்ன என்பதை நாம் விவரமாக வேத வசனத்தை கொண்டு அறிந்து கொள்வோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 48வது வசனத்தை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். எந்த சபையிலே சேர்த்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே கூட இந்த வசனங்களின் வழியாக ஓரளவுக்கு நமக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் எவ்வளவு நெருக்கமான உறவு தொடர்பு என்பதை நாம் அறிந்து கொண்டிருப்போம். பிரியமானவர்களே, நான் இந்த வார்த்தைகளை, இந்த வசனங்களை சொல்லும் பொழுது நீங்கள் இந்த வசனங்களை வெறும் உங்கள் காதுகளிலே மட்டும் கேட்கிறவர்களாக அல்லாமல் நீங்கள் உங்களுடைய வேதாகமத்தை திறந்து நான் சொல்லியிருக்கிற இந்த வசனங்களின்படி அந்த உங்களுடைய வேதாகமத்திலே இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் சொந்தமாக ஆராய்ந்து படித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவன் போதித்தால் வேத வாக்கியங்களின்படி போதிக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. வேதத்திற்கு புறம்பாக எதையும் பேசக்கூடாது. நாம் வேதத்தை நேசிக்கிறவர்களாக, வேதத்தை மட்டும் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.